வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவியில் பிரபல சீரியல் நடிகை இப்போது மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யார், என்ன சீரியலில் மாற்றப்பட்டிருக்காங்கன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாமாங்க. விஜய் டிவியில் பொன்னி சீரியல், மோதலும் காதலும் சீரியலில் நடித்து ரொம்பவும் பிஸியான ஆர்டிஸ்ட்டாக இப்போது ரெண்டு சீரியலில் நடிச்சிட்டு வரவங்க தான் sridevi ashok அவங்க. சமீபத்தில் தான் இவங்களுக்கு வளைகாப்பு நடந்து முடிஞ்சுது. இவங்களுக்கு இப்போது ஒன்பது மாதம் ஆகுது. இருந்தாலும் இப்போ வரைக்குமே மோதலும் காதலும் பொன்னி ரெண்டு சீரியலுமே ரொம்பவும் டெடிகேஷனாக இவங்க நடிச்சிட்டு வராங்க. மோதலும் காதலும் சீரியலில் நந்தினி கதாபாத்திரத்தில் இவங்க நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் டெலிவரிக்கு இன்னும் சில வாரங்களே இருக்கிற நிலையில் ஸ்ரீதேவி அவங்க மோதலும் காதலும் சீரியலிருந்து இப்போது விலகியிருக்காங்க. பொன்னி சீரியலில் தொடர்ந்து ஸ்ரீதேவி அவங்க நடிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. டெலிவரிக்கு அப்புறம் ஸ்ரீதேவி அவங்க பொன்னி சீரியலில் தொடர்ந்து நடிக்க போகிறாங்க. மோதலும் காதலும் சீரியலிருந்து மட்டும்தான் அவங்க விலகியிருக்காங்க. மோதலும் காதலும் சீரியலில் நந்தினி கதாபாத்திரத்துலேருந்து ஸ்ரீதேவி அவங்க விலகினதுக்கப்புறம் இப்போது ஸ்ரீதேவி அவங்களுக்கு பதிலாக krithika அவங்க மோதலும் காதலும் சீரியலில் நந்தினி கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறாங்க. krithika அவங்களுக்கு tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.